சாதியை பற்றி உங்களுக்கு வந்து உங்கள் நோயை பற்றி ஒரு சாதியை பற்றி உங்களுக்கு பேசும்போது உங்களுக்கு வலியும் பெயினும் வருதுலாம் வராமல் உங்களுக்கு வந்து அது பயம் வந்துச்சு அப்படின்னா அந்த பயத்துக்குள்ளே நீங்கள் ஆட்பட்டிருக்கீங்கன்னு அர்த்தம். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், தைரியமாக தான் சொல்கிறேன். என் லைஃப்பில் நான் வந்து கடந்து இழுத்தோம் வந்ததை நான் ஒரு ஒரு படத்துக்கு நூறு நாள் வேலை பார்க்குறேன், ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷத்தை உழைக்கிறேன், ராத்திரி பகலாக வேலை பார்க்குறேன். இது எல்லாம் வெறுமனே கமர்ஷியலுக்காக நான் பண்ண விரும்பலை. நான் வந்து குறைந்தபட்சம் நான் வேலை பார்க்கறதுக்கு அர்த்தம் வேணும்னு நினைக்கிறேன். ஒருவேளை நாளைக்கு நான் இல்லாமல் போயிட்டா கூட Mari Selvaraj படம் எடுத்தான்னு சொல்லாமல் Mari Selvaraj இதெல்லாம் பண்ணிட்டு போனான் அப்படின்னு சொல்லணும்னு ஆசைப்படுறேன். திருநெல்வேலியில் ஒரு சம்பவம் நடக்குது, தூத்துக்குடியில் ஒரு சம்பவம் நடக்குது, விருதுநகரில் ஒரு சம்பவம் நடக்குது, மதுரையில் ஒரு சம்பவம் நடக்குதுன்னா அதை நான் எப்படி எடுத்துக்கிறது, அப்போ திருப்பி எப்படி அதை மூவ் ஆன் பண்ணுறது அப்படிங்கிற குழப்பம். ஏன்னா ஏதோ வகையில் அதுக்குள்ள நான் சம்மந்தப்பட்டிருக்கேன் அப்படிங்கிற ஒரு காரணம் எனக்குள்ள இருக்கும். வெறுமனே பேப்பர் நியூஸாக இல்லை ஒரு செய்தியாக என்னால் கடந்து போக முடியாது. நான் Mari Selvaraj வந்து உருவானதுக்கான காரணமே எனக்காக யாரும் பேசலை அப்படிங்கிறதுக்காக தான். புரியுதா உங்களுக்கு? திருப்பி திருப்பி எல்லா சுமையும் எங்கள் மேலேயே ஏற்றாதீங்க. இல்லை திருப்பி திருப்பி இத்தனை பேர் இதில் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. நான் ட்வீட் போட்டேன், இவ்வளோ பேர் பேசின உலகமே கதறின ஒரு விஷயத்துக்காக Mari Selvaraj பேசுறேன்னு அண்டர் பண்ண நீங்கள் Mari Selvarajக்காக நடந்த அநீதியா Mari Selvaraj சொல்லும் போது அதை ஏன் சொல்கிறேன்னு கேட்குறீங்க, அது அதை ஞாபகப்படுத்தான்னு சொல்கிறீங்க. திருப்பி எங்கிட்ட வந்து ஒரு படம் இதை இதை செஞ்சீங்களா, நீங்கள் அதை செஞ்சீங்களா,
பொதுவாகவே சார் நிறைய படங்கள் வெளியே வருது.
அண்ணா முடியலண்ணா.
இல்ல சார், நிறைய படங்கள் வெளியே வருது. ஆனா.